Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, குழந்தைகளுக்கு எப்பவுமே ஒரே மாதிரியான ஸ்நாக்ஸ் செஞ்சிடாமல் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு அவல், சர்க்கரை, தேங்காய், நடக்கல்ல சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப ஜூஸியாக ஒரு சூப்பராக டேஸ்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி, ஸ்வீட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக நல்லா வந்து ஜூஸியாக இருக்கும். ஒன் வீக் மேலே கூட நம்ம வெளியில் வச்சே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு வந்து நான் வெள்ளை அவல் வந்து எடுத்திருக்கேன். இது கால் கிலோ அளவு இருக்குங்க. இப்போ இந்த வெள்ளை அவலை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா வந்து வறுத்துக்கலாம். நீங்கள் வெள்ளை அவலுக்கு பொதுவாக சிவப்பு அவல் கூட எடுத்துக்கலாம், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. லைட்டாக அப்படி நொறுக்குன்னா நல்லா வந்து பொடியாகுது. இந்த அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுத்ததுக்கப்புறமா தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இது வந்து ஆறட்டும். இப்போ பேனில் ஒரு கப் அளவுக்கு நடக்கலை வந்து எடுத்துக்கலாங்க. அதே அதே கப்பில் வந்து எடுத்துக்கோங்க. இது கால் கிலோ அளவுக்கு வந்து இருக்கும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு நடக்கலையுமே ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா வந்து வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தோல் நல்லா பிரிஞ்சு வருது. இது ஆறுனதுக்கப்புறமா இந்த மேலே இருக்கிற தோலை எடுத்துகிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அவல் வந்து நல்லா வந்து ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து பெருபெருன்னு இல்லாமல் நல்லா நைஸாக நம்ம அரிசி மாவு இருக்குமில்லங்க, அரிசி மாவு அளவுக்கு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே நிலக்கடலை வந்து நல்லா ஆறிடுச்சு. மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ அதே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸில் போட்டு ஒன்றுக்கு ரெண்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு வந்து நான் தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காயில் மேலே இருக்கிற அந்த கருப்பை மட்டும் சீவி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட ஒரு மூணு ஏலக்காய் வந்து மேல் தோல் எடுத்துகிட்டு விதையை மட்டும் அப்படியே சேர்த்துருக்கிறேன். வறுக்காமல் பச்சையாக சேர்த்துருக்கிறேன். இதையும் வந்து பல்சில் போட்டு ஒரு ரெண்டு டைம் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பத்து போல் முந்திரி இது கூட சேர்த்து லைட்டாக பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் பாதாம், முந்திரி எது வேணாலும் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துருக்க தேங்காயும் இது கூட சேர்த்துக்கலாம்.
தேங்காயும் ரொம்ப அரைச்சிட வேணாங்க, பல்ஸ் மோல் கொடுத்து நல்லா நம்ம திருகினோம்னா எப்படி வரும் தேங்காய் அந்த அளவுக்கு வந்து திருகி எடுத்துட்டு இப்போ இந்த நெய்யிலேயே ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற அவல் பொடி பண்ணி வச்சுருக்கிற அது கூடயே சேர்த்து எடுத்து வச்சிடலாம், ஆறட்டும். இப்போ பேனில் ஒரு கப் அளவுக்கு திருகுன வெல்லம் வந்து நான் எடுத்திருக்கேன். இது கால் கிலோ அளவுக்கு வந்து இருக்கும். இது கூட அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பாகுப்பதம் வர தேவையில்லை, நம்மளுக்கு இந்த வெல்லம் மட்டும் நல்லா கரைஞ்சி வந்தால் போதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இது கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த பேனை வந்து நம்ம ஒரு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஏன்னா வெள்ளத்தில் கீழே மண் தூசு ஏதாச்சும் இருக்கக்கூடும், அதனால் வந்து நல்லா கழுவி அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஃபில்டர் வச்சு இந்த சர்க்கரை தண்ணி வந்து வடித்து எடுத்துக்கலாங்க. வடித்து எடுத்ததுக்கப்புறமா கேஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து இந்த அளவுக்கு பபிள்ஸ் வர அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து பாகுபத தேவையில்லை, லைட்டாக இந்த மாதிரி கொதி வந்ததுமே நம்ம வந்து ஆல்ரெடி பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கூட சேர்த்துடலாம். அவல், தேங்காய் கூட வந்து நடக்கலை, ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சி வச்சுருக்க நடக்கலை, இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துட்டு கேஸை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இது நடக்கலை சேர்த்துருக்கனால சீக்கிரமாகவே வந்து நல்லா வந்து கெட்டியாயிரும். ரெண்டு டு ஒரு மூணு நிமிஷத்துலேயே வந்து சீக்கிரம் வந்து இந்த சர்க்கரை தண்ணி வந்து உறிஞ்சிட்டு நல்லா கெட்டியாயிரும். கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருந்ததுக்கப்புறமா நெய் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வந்து சாஃப்டாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேனில் ஒட்டாமல் வருது. இதுக்கு ரொம்ப நெய் வந்து தேவைப்படாது. ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு விட்டு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அல்வா பதத்துக்கு நல்லா வந்து சாஃப்டாக பேனில் ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக நீங்கள் கையில் எடுத்து இந்த மாதிரி உருட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கையில் ஒட்டக்கூடாது. இதுதான் இதுக்கான பதம். பாருங்கள், கொஞ்சம் கூட கையில் ஒட்டல, நல்லா சாஃப்டாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜுக்கு வரக்கும் வரலைன்னா மறுபடியும் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு நல்லா வந்து கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம எப்பவும் போலவே வந்து உருண்டை லட்டு பிடிப்போம்ல, அந்த மாதிரி லட்டும் கூட பிடிச்சி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு முந்திரியோ பாதாம் வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு ஏதாச்சும் கப்பு மூடி எடுத்து ஒரு முந்திரியை நடுவில் வச்சுட்டு இந்த மாதிரி மறுபடியும் எடுத்து அது மேலே அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி அப்படியே கொட்டினிங்கன்னா அழகாக சேஃப்க்கு வந்து கிடச்சிரும். நார்மலாக குழந்தைகளுக்கு ஒரே மாதிரி லட்டு மாதிரி பண்ணி கொடுக்காம நான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப நல்லா நல்லாயிருக்கும். இல்லை குக்கீஸ் பண்ணுற இந்த மாதிரி ஸ்டார் அல்லது வேறு ஏதாச்சும் அச்சு இருந்துச்சுன்னா அதுலேயும் கூட நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த கப் கேக் பண்ணுவோம் இல்லைங்க, அந்த கப் எடுத்துக்கிட்டேன். அதுலேயும் கூட ஒரு முந்திரி வச்சு இந்த மாதிரி ஒரே ஒரு தட்டு தட்டுனோம்னா அப்படியே அல்வா மாதிரி தனியாக அப்படியே வந்துடும். பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக குழந்தைகளுக்கு வந்து பண்ணி கொடுத்தோம்னா ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்தா கூட ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்கள் சிவப்பு அவல் வச்சும் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.